Hi friends, welcome to Sangeetha Deepan blog. Daily என்ன சமைக்கிறதுனே தெரியல, அதுவே கன்ஃபியூஸாக இருக்கு. நீங்களா இப்படி தான் செய்கிறீங்களோ? சரிங்க, ஏங்க என்ன செய்யலாம் சமையல்?
என்ன இருக்கு நம்மள்ட்ட ஃப்ரிட்ஜில்? என்ன இருக்கு?
வீட்டில் காய்கறி இருக்குது, முட்டை நிறைய இருக்குது, வாங்கின காயெல்லாம் அப்படியே இருக்கு.
அப்படியா? ஃப்ரைட் ரைஸ் போட்டுருவோம்.
ஃப்ரைட் ரைஸா? வீட்டில் பாஸ்மதி ரைஸ் இல்லையேங்க.
வாங்கிட்டு வந்துடுவா?
சரி வேணாம் வேணாம், நம்ம வீட்டில் சாப்பாடு ரைஸ் இருக்குது, அத்தையை அதிலே செய்ய சொல்லிடலாம்.
அப்படியா?
ஓகே மக்களே.
நல்லா இருக்குமா?
சூப்பராக செய்வாங்க, சாப்பாடு ரைஸ்லையும் செய்வாங்க அத்தை.
Fried rice, egg chicken வாங்கிட்டு வந்துடுவா?
Fried rice, egg fried rice வேண்டாம் மக்களே. லாங் வீடியோ வரும், ஃப்ரைட் ரைஸ் வீடியோ. சப்போர்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே.
பண்ணாதீங்க மக்களே. பாய்.
No no no, bye.
என்ன செய்றீங்க?
Fried rice.
சிக்கனா?
அது கிடையாது, இது முட்டை ஃப்ரை ரைஸ்.
முட்டை ஃப்ரைட் ரைஸ்.
அது முட்டை கிரேவிக்கு. இந்த மாதிரி இதுதான் முட்டை உடச்சி விட்ரு.
உடச்சி ஊற்றணுமா?
ஆமாம், அது முட்டை கிரேவி.
சரி. அதே பட்டை கிராம்பு ஏலக்காய்,
ஏ வேற ஏதாவது சொல்லப்பா நீனு, வேற ஏதாவது சொல்லு பார்ப்போம். இல்லை போய் ஹோட்டலில் கேட்டுவா என்ன போடுறாங்க.
அதே வெங்காயம். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிருக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுக்கலாம். இது வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சோம்பு நாளும் அரைச்சி வச்சுருக்கேன்.
பச்சை வாசம் போற இருக்குமா?
அந்த பச்சை மிளகாய் இஞ்சி
வாசமே தெரியல. எல்லா வீடியோலயும் பச்சை வாசம் போற வாசம் வாசமே வர மாட்டேங்குது. வாசம் போற வரைக்கும் சொல்றீங்களே, என்ன கதை?
எப்படி சொல்றதுன்னு தெரியல. அந்த இதெல்லாம் போடணும், வாடை போகணும், இப்போதான் நல்லா இருக்கும். அது போட்டா கேரட்டு முட்டைக்கோஸ் பீன்ஸ் போடலாம்.
ம்.
இல்லை வாங்க சொல்ல மறந்துட்டேன்.
உப்பு ஜாடி தான் இருக்கியா? அதை உப்பு ஜாடி தானே போடுற?
பெருசு
ஆ,
உப்பு கொஞ்சம் இந்த காய்கறிக்குள்ள உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் சாதத்துக்கு மறுபடி கிளறும் போது போட்டுக்கலாம்.
நல்லா வேகணும்ல. தண்ணி ஊற்ற மாட்டீங்களா? அப்படியே தான்.
கொஞ்சம் அப்படியே சிம்மில் இருங்க.
கொஞ்சோண்டு கறி போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ஏய்யா கறியே கறி பொழுதனைக்கும் கறி கறி கறி.
இப்போ உங்களுக்கு இது என்னது?
இது தொட்டுக்க முட்டை
ஆமாம்,
ஃப்ரை ரைஸு.
முட்டையை ஊற்றுங்க. கத்திட்டு இருக்கான் பாருங்க மேல.
அவன் இல்லை, பக்கத்து வீட்டில் ஹிந்திக்காரன். ஸ்கூல் லீவா? இருவா, எங்கே பார்த்தாலும் சத்தமாக தான் இருக்கும். மிளகுத்தூள் போட்டுக்கிறேன்.
அவ்வளோதான். முட்டை இதானோன்னா சாதத்தை போட்டு கிளற வேண்டியதுதான். எல்லாரும் பாசுமதி அரிசி போடுவாங்க. நான் அன்னைக்கு சாப்பாட்டு அரிசியே போட்டேன்.
சிம்பிள் தான் இதுவும்.
பாசுமதி அரிசி அப்பாவுக்கு பிடிக்க மாட்டேங்குது, லட்சனுக்கும் பிடிக்க மாட்டேங்குது. உங்கள் ரெண்டு பேருக்கு தான் பிடிக்குது.
பிரியாணினா பாஸ்மதி தான் போடணும்.
அதனால இன்னைக்கு
என்ன சாதம் எடுத்து வச்சுட்டீங்களா?
ஆற வச்சிருக்கேன். வடித்து சாதத்தை வடித்து ஆற.
வடிச்சு ஆற வச்சிடணும். நல்லா வாசமா வருது.
வரும் உனக்கு வாசம் அப்போதான். சதீஷ் அண்ணா இருக்கானே, புதுக்கோட்டை சதீஷ் அண்ணா இருக்கானே, எப்போ போனாலும் சித்தி ஃப்ரைட் ரைஸ் செய்யுங்க செய்யுங்க நிதிஷ் கேட்பான்.
எதுக்கு? ஆமா,
அது மாதிரி திருவள்ளூர் அருண் போய் ஃப்ரைட் ரைஸ் செய்யுங்க அப்படிம்பாங்க. உங்களுக்கு தான் எளப்பமாக இருக்கும்.
அதை எடுத்து இதில் கொட்ட வேண்டியதான் முட்டையா. சூப்பரான முட்டை சாதம் ரெடி. அவன் மேலே போயிட்டான்.
முட்டை ஆ
வெயில மேலே கொட்டாய் போட்டுருவோமா?
ஏதோ சங்கீதா இருக்குல்ல பாப்பா.
அவன் கேட்காம ஓடிட்டு இருக்கான் மேல. இப்ப இந்த முட்டையில சாதத்தை கொட்டிட வேண்டியதான். இதுக்கு பேர் தான் முட்டை சாதம். என்ன fried rice, egg fried rice.
Fried rice வேக வச்சோ இல்லை 60.
இதுல சிக்கனை போட்டோம்னா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ், மட்டனை போட்டோம்னா மட்டன் ஃப்ரைட் ரைஸ், அப்படித்தானே?
ஆமாம், இது காய்கறி முட்டை ஃப்ரைட் ரைஸ்.
வெஜிடபிள் போட்டால் வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ். புதுசாக கண்டுபிடிச்சி சொல்லாதம்மா, நல்லா கிளறுங்கம்மா.
நாய் பேசுகிறான் பாருங்க.
ஐயோ வெயில் அடிக்குது, அப்பயும் ஓடிட்டு இருக்கான் பாரு மேலே.
இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டுக்கிறேன்.
பார்க்க தான் அப்படி இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் சாப்பிட்டா
நல்லா இதுக்கு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டா தான்
சொல்லியிருந்தா வாங்கிட்டு வந்துருப்போம்ல.
சூப்பராக இருக்கும்.
போய் வாங்கிட்டு வந்துருவா 100 ரூபாய்க்கு சிக்கனு செஞ்சு கொடுத்துறியா?
முட்டையை வேற வேக வச்சாச்சு, அப்புறம் வேலையை பாரு.
முன்னாடியே இருந்தால் ஒரு 100 சிக்கன் வாங்கிட்டு வந்துருப்பேன் 100 ரூபாய்க்கு. அருமையாக இருக்கும்.
அவன்கிட்ட என்ன கிரேவி இருக்குன்னு கேட்கவா வேண்டாமா? அவன் 50 ரூபா 60 ரூபா சொல்லுவான். பரவாயில்லையா?
ஆமாம், அந்த கடையில் கூட இருக்குமே அது.
மெஸ்ஸில் வாங்கிட்டு வரவா?
சும்மா வாடகைக்கு மட்டும் குழம்பு மட்டும் வாங்கிட்டு வா.
அவன் 60 ரூபா சொல்லுவான், வாங்கிட்டு வந்துடவா?
சரி, அங்கேருந்து எனக்கு ஃபோன் அடி.
ஃபோனுக்கு இது யார் போனால் உங்கள் ஃபோனை கொடுங்க.
அவ்வளோதான், முட்டை ஃப்ரைட் ரைஸ் சூப்பர்.
தீபன் கையை காமி, இது உப்பு பாருன்னு போட்டு கொடுதா?
கொண்டா
உப்பு போடவா? போடணும்.
உப்பு போடு, உப்பு போடு.
சாதத்துக்கு போடல. இது வந்து மல்லித்தழை.
மல்லித்தலை.
அப்புறம் இன்னொரு ஆள் வந்து ரிஷப்பும் சாப்பிட்டுட்டு போய் அவங்க அம்மாட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். அம்மாச்சி வந்து ஃப்ரைட் ரைஸ் செஞ்சாங்க,
ஏன் இப்போ எல்லாரையும் கொஞ்ச நாள் கொண்டு போய் வேணா வச்சுக்க சொல்லு. ஒவ்வொரு மாதம் இருந்துட்டு வா, யார் வேணாங்கிறா.
ஃப்ரைட் ரைஸ் செஞ்சாங்க, ரெஸ்டாரண்ட்ல செஞ்சாப்புல இருக்கு அப்படின்னு ராதிகாட்ட போய் சொல்லிக்கிட்டே இருந்தான்.
எனக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன், நானும் சண்டை வராம இருக்கும். நான் சொல்றேன், போய் ஒவ்வொரு வாரம் இருந்துட்டு வா போ, மெதுவா
ஏன் யார் வேணாங்கிற, எல்லாரும் தான் கூப்பிடுவாங்க.
போயிட்டு வான்னு தான் சொல்றேன் நானும்.
போமா?
ஆ போதுமா, ரொம்ப போடாமா.
வந்து நெய் கடைசியாக நெய் ஊற்றினா சூப்பராக இருக்கும்.
நெய்யை ஊற்றுமா.
ஃபேனை வேற போட்டு வச்சுட்டான்.
ஆ
ஃபேனை வேற போட்டு வச்சுட்டேன்.
ஆறிடும்ல.
ம் ம் ம்
ஆ ஐயோ வராமா இல்லைன்னு
வந்தா என்ன?
வரானா சங்கீதா?
இல்லை முடிச்சிட்டேன்.
அங்க மேல வெயிலா இருக்கு, அப்பா வேற வர சொல்லி கீழே. ஆ
என்னப்பா என்ன சொல்லுது?
நெய் வேணாம்னு காலையில எதுக்கு இதுக்கு நெய்ன்னு இப்போ ஊத்துறீங்களே, எதுக்கு ஊத்துறீங்கன்னு கேக்குது.
ம் அப்படியா?
நெய் தோசை ஊத்த சொன்னா முடியாதுன்னாங்க, அதுக்காண்டி.
ம் நெய் தோசை ஊற்றுவாங்கடா பொழுதுனைக்கும்.
நெய் ரொம்ப நல்லது, அது மூலம் தெரிஞ்சுக்க.
ஆ அதுக்கு அரை கிலோ வாங்கினோமா 1 கிலோ வாங்கி கொடுத்தீங்கன்னா போட்டோம் நாங்கள்.
இந்தா
என்ன உப்பு கூட இருக்கா?
கரெக்டாக இருக்கு.
சரி நீ எந்திரிச்சு கொஞ்சம் ஃபேனை நிறுத்தி நான் வந்து சாதம் எடுத்து
அவ்வளோதான். எடுத்துட்டு கரண்டி இது மட்டும் எடு, கரண்டி எடு.
கொஞ்சம் கிளறி இது.
போதும்.